வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 13ஆம் தேதி ஆச்சுது, 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய செய்திகளுக்கு வரும் முன் இன்று ஒரு குறள். தினை துணை நன்று செய்யினும் பனை துணையா கொள்வர் பயன் தெரிவர் என்று சொல்லப்படுகிறது. நல்ல குறள் ஒன்று இன்றைக்கு. என்னன்னு சொன்னா, தினை துணை நன்று செய்யினும் பனை துணையா. திணை என்று சொன்னா எங்களுக்கு தெரியும், ஒரு சிறிய தானியம். அந்த திணை ஒருவர் அந்த செய்கின்ற திணை அளவு நன்மையாக கூட, திணை நன்மையை கூட, அந்த திணையாக சின்ன உதவியை கூட பயன்பெறும் நன்றி உள்ளவர், நன்றி உள்ளவர், பயன்பெறும் நன்றி உள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாக அதை கருதுவார்கள். அதான் நன்றி உள்ளவர்கள் சின்ன உதவி என்றாலும் என்ன நினைப்பார்கள், பனை அளவாக அதை மதிப்பார்கள், அளவாக அதை கருதுவார்கள். ஆனால் நாங்கள் அப்படி, நாங்கள் பெருசாக செய்தால் என்னத்தை பெரிதாக செய்தவன் என்று சொல்லி போட்டு போவோம். அப்படி இருக்கக்கூடாது. என்ன ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். யாழ்ப்பாணத்தில் நேற்று பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது. ஆர்ப்பாட்டம் நடந்தது என்னென்று சொன்னால், எங்களுடைய மீனவர்களுடைய ஆர்ப்பாட்டம். வடமாகாண மீனவர் சங்கங்கள் இணைந்து ஆர்ப்பாட்டம் செய்து அவர்கள் மாவட்ட செயலகம் நோக்கி தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நகர்த்தி கொண்டு வந்து யாழ் மாவட்ட செயலக வாசலில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் போராட்டத்தை செய்தார்கள். என்னத்துக்காக என்று சொன்னால், இது வழமையாக நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு போராட்டம் தான். எங்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனை இது. இந்திய மீனவர்கள் அத்துமீறி எங்களுடைய கடலுக்குள் நுழைவதுதான் பிரச்சனை. நுழைவது மட்டுமில்லாமல் எங்களுடைய மீனவர்களுடைய உபகரணங்கள், மீன்பிடி உபகரணங்களை அறுப்பது அவர்கள் என்ன, அந்த அவர்களுடைய படகுகள் ஓடுகின்ற போது அவர்களுடைய அந்த எந்திரங்களை அறுத்து கொண்டு போகும். மற்ற அவர்கள் அந்த வலைகள் போட்டு அட்டியுடன் அள்ளி கொண்டு போகிறார்கள். எங்களுடைய சொத்துக்களை, எங்களுடைய கடல் வளங்களை, எங்களுடைய சின்ன சின்ன மீன்கள் அப்படியே அள்ளி கொண்டு போகிறாலே எங்களுடைய மீன் உற்பத்திகள் எல்லாம் குறைவடையுது. அப்ப இதாலே யார் பாதிக்கப்படுறான்னு சொன்னா எங்களுடைய மீனவர்கள்லாம் பாதிக்கப்படுகிறார்கள். நேற்று ஆர்ப்பாட்டத்தில் சொன்னார்கள், 3 பேர் இடித்து விட்டு அவர்களை விட்டு செல்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு உயிர் போனால் எங்களோட குடும்பத்தை யார் காப்பாற்றுவது, நாங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம், இது ஏன் அரசாங்கம் பாராமுகமாக இருக்குது, தமிழ்நாட்டு அரசுக்கும் நாங்கள் ஒன்று சொல்றோம், இந்திய அரசுக்கும் நாங்கள் ஒன்று சொல்றோம் என்று சொன்னார்கள் அவர்கள் நேற்று. அதில் என்னென்னு சொன்னால், நிவாரணப் பொருள் எல்லாம் எங்களுக்கு தாரியல், நாங்கள் அழிஞ்சு எங்களுக்கு பாதிக்கப்பட்ட எங்களுக்கு தாரியல், அதுக்கு நன்றி. ஆனால் அதுக்காக தந்து போட்டு இப்படி எல்லாம் செய்யாதேங்கோ, ஓத்திரம் தராதேங்கோ, உங்களுக்கு உதவி செய்யுங்கோ செய்யறேன்னு சொல்லிக்கொண்டு இந்த ஓத்திரங்களையும் தராதேங்கோ. எங்கண்ட மக்களுக்கான எங்கண்ட சொத்து ஏனப்ப எங்களுடைய வாரியல், இது பெரிய பிரச்சனை. அவரவர் தண்டை தண்டை சொத்தை வச்சுக்கொண்டு அவரவர் தண்டை விஷயத்தை பார்க்கறது, ஏனப்பா மற்றவன்றைய போகிறீர்கள் என்றதான பிரச்சனை.
கடல் எல்லை இருக்குது, கடல் எல்லை என்றால் தெரியும் ஓரளவு அவர்களுடைய கடற்படை நிற்கும், எங்களுடைய கடற்படை நிற்கும். அப்போ அதுக்கு ஏன் அதுக்கு இதுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியும். திசை மாறி வந்தாலும் சொல்லுவாங்க. இப்ப எது கேட்டா அவங்க அங்கே இஞ்சாலாம் மீன் வளம் கூட போட அப்போ இஞ்சால வராங்களா அவங்க. அப்போ இது உண்மையிலே எங்கள மக்கள் பாவம். எங்கள்ட மீனவர்கள் வளங்கள் குறைந்து மீன் பிடிகள் எல்லாம் குறைவாக இருக்குது, அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது. அப்போ அவர்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தா ஏலாது ஏலா கட்டத்தில் நேற்று பொங்கி இருந்துட்டார்கள். நேற்று வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்து இருக்கிறார்கள் மாவட்ட செயலத்துக்கு முன்பாக. அப்போ மாவட்ட செயலாளர் உடனடியாக போய் மாவட்ட செயலாளரிடம் அவர்கள் மகஜரம் கையெழுத்திருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்கிறார், உங்களுடைய போராட்டம் நியாயமானது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் உண்மையிலே இந்த பிரச்சனைக்குள்ள நீங்கள் இந்த வெள்ளப்பெருக்குள்ள கூட நீங்கள் அழிவுகளை சந்தித்திருக்கிறீர்கள், நிவாரணப் பொருள் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள், நீங்கள் கடலுக்கும் போக முடியாமல் இருக்கிறீர்கள், உங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலே நாங்கள் அதுக்கு நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். நான் உங்களுக்கான தீர்வை நான் மிக விரைவில் நான் ஏதோ ஒரு வகையில் முயற்சிக்கிறேன், சரியான தீர்வெடுத்து தரக்கு நான் முயற்சிப்பேன் என்றெல்லாம் சொல்லி மகஜர் வாங்கின பிறகு அவர்கள் நன்றி சொல்லி அந்த இடத்தை விட்டு மெல்ல கலைந்து சென்றார்கள். இன்றைக்கு பார்த்தால் இவர் எங்களுடைய கடல் துறை அமைச்சரும் சொல்லியிருக்கிறார், இது அந்த அத்துமீறுற இந்திய மீனவர்களுக்கு எதிராக விரைவில் நிரந்தர முடிவு என்று சொல்லியிருக்கிறார். அப்ப இது ஏதோ ஒரு முடிவெடுக்க வேண்டும் அரசாங்கம், அல்லாட்டி இது கரைச்சலாத்தான் போகும் இல்லையே. ரைட். மற்றது எங்கண்ட வேதநாயகம் ஐயா ஆளுநர், வடமாகாண ஆளுநர் கிளிநொச்சியில போய் பேச சொல்லியிருக்கிறார், இந்த ரசாயன உரத்துடன் சேதன பசலைகளையும் பாவிங்கப்பா, நீங்கள் இந்த ஒரே மருந்துகளை பாவிச்சு எங்கள்ட உயிரோடெல்லாம் போற அளவுக்கு வந்துட்டுது, இது ஒரு எச்சரிக்கை மணி என்று யோசிங்க. இப்போ வவுனியா வன்னி பக்கம் எல்லாம் நீரிழிவு நோயெல்லாம் ஆரம்பிச்சிருக்குது, அங்கெல்லாம் துவங்கிட்டுது. இப்போ உங்களை பாவிக்காதேங்கோ, தயவு செய்து மண்ணை பரிசோதனை செய்யுங்கோ. மண்ணை பரிசோதனை செய்து அதுக்கு எந்த பசலை வேணுமோ அதை போடுங்கோ. இந்த ரசாயன உரத்துடன் தொழு உரம், மண்புழு உரம் போன்ற சேதன பசலைகளையும் கலந்து பயன்படுத்தி ஒரே பயிரை தொடர்ந்து செய்யாமல் பயறு உளுந்து போன்ற மண்ணுக்கு சத்து தரும் பயிர்களையும் ஒருக்கா செய்யுங்கோ. அப்படி மாறி மாறி செய்யறதால தொழில்நுட்பம் இந்த சொட்டு நீர்ப்பாசனம் மூலம் பயிருக்கு தேவையானதை மட்டும் துல்லியமாக வழங்குங்கள் என்றெல்லாம் சொல்றார். இது விளைச்சலை இருமடங்காக பெருக்கும் என்று சொல்லியும் விவசாயிகளுக்கு ஒரு அறிவுரை கூறியிருக்கிறார் எங்களோட வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் ஐயா சொல்லியிருக்கிறார். உண்மையிலே அது உண்மைதான். எங்களுடைய மக்கள் ரசாயன பசலைகளை கூட பாவித்து பாவித்து நோய்களைத்தான் நாங்கள் காவி கொண்டு திரிகிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அதுதான் மிச்சம். வருமானத்துக்காக உயிர்களை கொல்லும் வேலையை தான் பார்க்கிறோம். உயிர்களையும் கொல்லி எங்களையும் கொல்லி கொண்டிருக்கிறோம். ஆகையினால் கவனமாக இருக்கணும். மற்றது, வீதி விபத்தில் சிக்கிய முன்னாள் சபாநாயகர், அது ஆளுங்கட்சி சபா எம்பியாக இருந்திருக்கிறார். அவர் முன்னாள் சபாநாயகராகவும் இருந்திருக்கிறார். அசோக ரன்வல என்று சொல்லப்படுகிறது. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆளுங்கட்சியை சேர்ந்தவர். ஆளுங்கட்சி என்ன தெரியும் தானே. அவர் ஜீப் வண்டியில போய் கொண்டிருக்கிறார். போய் கார் ஒன்றோட மோதி விபத்துக்குள்ளான கார்ல இருந்தவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அவர்களும் வைத்தியசாலையில், இவரும் சிறு காயங்களுக்கு ஏற்பட்டு இவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப இது எங்களை ஆக்கள் உடனே துவங்கிடுவாங்க தானே. ஓ ஓ அவேண்டிய ஆக்களண்டா விடுவினோம், இவேண்டிய ஆக்களண்டா விடுவினோம், அது என்ன தங்களுடைய ஆக்களண்டான்னு சொல்றதை விட அவங்க அவருக்கு வெறி என்றெல்லாம் கொஞ்சம் சொல்லி துவங்கிட்டாங்க. ரைட், போலீஸ் போய் உடனே கைது செய்திருக்கு. கைது செய்து அவரே அவரே சட்டம் எல்லோருக்கும் சமம் இந்த ஆட்சியில. ஆகையினால் முன்னாள் சபாநாயகர் ரெண்டு பார்க்கையில் கூட்டியொண்டு வந்துட்டாங்க. கூட்டியொண்டு போய் போலீஸு கூட்டியொண்டு போய் சோதிச்சு பார்த்தால் உண்மையிலே அவருக்கு மது போதை பாதிக்கவே இல்லை. அவர் பாதிக்கவே இல்லை, பாவிக்கவே இல்லை. அவருக்கு எதுவித இதுவும் இல்லை. ஆகையினால் அவர் பதட்டத்தில் போயிருக்கிறார். அதனால் அந்த வாகனம் அங்கே இங்கே ஓடி இருக்கிறார் ஒழிய அவர் மது பாவிக்கவில்லை என்ற முடிவாக இருக்கிறது. ஆகையினால் அரசாங்கம் ஒரு நல்ல விடயத்தை செய்திருக்கிறது. சட்டம் எல்லோருக்கும் சமம் என்ற ரீதியில் முன்னாள் சபாநாயகரும் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலில் இருக்கிறேன். ரைட், அடுத்தது இந்த வட்டுவாகல் பாலம், முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தினால செல்பவர்களுக்கு ஒரு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே பாலத்திலே ஒரு வெடிப்பு ஏற்பட்டிருப்பதாக, ஒரு குண்டு இப்படி உடைந்திருக்கிறதாகவும், மட்டமாக உடைந்திருக்குது. தயவு செய்து சாரதிகள் அதை கவனத்தில் கொண்டு வாகனத்தை செலுத்துங்கள். பயணிப்போர் கவனமாக போங்கள். வட்டுவாகல் பாலம் தற்காலிகமாக திருத்தப்பட்டிருக்கிறது. திருத்தப்பட்டு போக்குவரத்துகள் ஒழுங்கு செய்யப்பட்டு போக்குவரத்துகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது திருத்தம் புனரமைப்புக்கு பணமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த வேலைகள் தற்காலிகமாகத்தான் முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இப்பொழுது அதில் ஒரு வெடிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு குழி ஒன்று தோன்றியிருப்பதாகவும் சொல்லப்படுது. அதில் பயணம் செய்பவர்கள் தயவு செய்து அதை கவனத்தில் கொண்டு உங்களுடைய வாகனங்களை செலுத்தி கவனமாக கொண்டு செல்லும். பொதுமக்களுடன் செல்கின்ற வாகனங்கள் மிகவும் அவதானமாக செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இத்துடன் இந்த செய்திகளை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.